Uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2021ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? உழைப்பே உயர்வு தரும் என்று எண்ணும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, கடந்த சில ஆண்டுகளில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு நன்மைகள் வந்து நடக்கப் போகின்றன. 2021வது ஆண்டில் குருவும் சனியும் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றனர். நீங்கள் நினைத்த காரியம் அனுகூலமாகவே முடியும். தொட்டது துலங்கும். இயற்கையிலேயே தெய்வ பக்தி உள்ள உங்களுக்கு தெய்வ அனுகூலம் வந்து கிடைக்கும். பணத்தட்டுப்பாடு மறையும். கையிலே காசு பணம் தாராளமாகவே நடமாடும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம், அனுகூலமான இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றம் போன்றவை வந்து ஏற்படும். சிலருக்கு அரசு வேலை வந்து கிடைக்கும். உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு மேலும் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். புதிய வாஸ்து அமைப்புள்ள சொந்த வீடு வந்து அமையும். சாதாரண நிலையில் உள்ளவர்கள் கூட திடீர் கோடீஸ்வரனாக ஆவார்கள். சிலருக்கு ஆன்லைன் லாட்டரி, கேம்பிளிங் மூலம் மிகப்பெரிய பரிசு தொகை வந்து கிடைக்கும். குடும்ப உறவுகள் வந்து பலப்படும். குடும்பத்தில் திருமணம், புதிய வீடு, கிரகப்பிரவேசம், சீமந்தம், சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிமையான சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். உங்களுக்கு சொந்தமான இடத்தில் வீடு, கடைகள் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். தெய்வ காரியங்களை எளிதில் செய்து முடிப்பீர்கள். புதிய நவீன ரக கார் வாங்கும் யோகங்களும் வந்து அமையும். மீனராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு தாயாரின் சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி வந்து ஏற்படும். புதிய விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் வந்து ஏற்படும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி வந்து உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரணி, பூராடம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் வந்து ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள்: அதிர்ஷ்டமான எண் 5, 6. அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி, சனிக்கிழமை. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். அதிர்ஷ்ட ரத்னக்கல் வைரம். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டமான ஹோரை புதன் மற்றும் சுக்கிர ஹோரை. அதிர்ஷ்டமான தெய்வம் பெருமாள், லக்ஷ்மி.